ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ ஓம்.
தாக்கமறுக்கொரு பூர்வி கல்யாணி ராகம் ஆதிதாளம்.
தாக்கமறு குரு சாரையை வேறொரு சாட்சியர பசியாரி நீரிடு சாஸ்திரவழி கதி தூரவி வேர்விடு தவமோடு. தாக்கமறு கொரு சாரையை வேறொரு சாட்சியர பசியாரியை நீரிடு சாஸ்திரவழி கதி தூரவி வேர்விடு தவமோடு. தாத்பரியமற்றுழல் பாவியை நவலத்தோர் பதிவுற்றுணையை கருதாதி சாதுதமே குறை ஞானிய நாவரை தடுமாறி. தாத்பரியமற்றுழல் பாவியை நவலத்தோர் பதிவுற்றுணையை கருதாதி சாதுதமே குறை ஞானிய நாவரை தடுமாறி. போகிடமற்ற ஞானிகள் போற்றுதலற்ற துரோகியை மாமருள் பூத்தமலத்திரய கூறிய நேரிய குலையே
தடுமாறு
போகிடமற்ற பிருந்தாவனை போற்றுதலற்ற துரோகியை மாமருள் பூத்தமலத்திரய கூறிய நேரிய குலையே போக்கிவிடக் கடனோ அடியாரோடு போர் பெருகை கிளையோ கதியானது போசுடவ மகிழாருள் புரிவாயே.
ஞானிகள்
போக்கிவிட கடனோ அடியாரோடு போர் பெருகை கிளையோ
கதியானது
போசுடவ சபைவேல் மகிழாருள் புரிவாயே. மூக்கரை
மட்டை மகாபலகாரணி
சூர்பனகை படுமூடி மூர்க்க குலத்தி பீஷண சோதரி முழுமோடி.
உதாசனி
மூக்கரை மட்டை மகாபலகாரணி சூர்பனகை படுமூடி உதாசனி மூக குலத்தி விபீஷண சோதரி முழுமோடி மூத்தவர கங்கிராவணனோடிய வேதிவிட கமலாலய சீதை போனவரை தொரு தேவிசையே கொடு முகிலே போ.
மூத்தவரக்கனிராவணனோடிய
கமலாலய சீதை மோடமலை தொரு தேவிசையே கொடு முகிலே போ. மாகன சித்திர கோபுர நீர்ப்படை வீட்டில் நிறுத்திய நாள் அவன் வேறற மார்க்க முடித்த விநாயக நாயகன் மருகோனே.
மாகன சித்திர கோபுர நீர்ப்படை வீட்டில் நிறுத்திய நாள் அவன் வேறற மார்க்க முடித்த விநாயக நாயகன் மருகோனே.
வாச்சிய மத்தள பேரிகை போல் மறைவாய் கமலக்கழு நீத்தரு நீசுரை வாழ்க திருத்தணி மாமலை மேவிய பெருமாளே.
வாச்சிய மத்தள பேரிகை போல் மறைவாய் கமலக்கழு நீத்தரு நீசுரை வாழ்க திருத்தணி மாமலை மேவிய
பெருமாளே. உலகேனை போக்கிவிட கடனோ அடியாரோடு போர் பெருகை கிளையோ கதியானது போச்சுடவ மகிழாருள் புரிவாயே.
உலகேனை போக்கிவிட கடனோ அடியாரோடு போர் பெருகை கிளையோ கதியானது போச்சுடர் வஜ்ரவைவே மயிலாருள்
புரிவாயே. நீசுனை வாழ்ந்த திருத்தணி மாமலை மேவிய பெருமாளே. நீசுனை வாழ்ந்த திருத்தணி மாமலை மேவிய பெருமாளே.
தாக்க மறுக்குறு என துவங்கும் திருத்தணிகை திருப்புகழ். தாக்க மறுக்குறு சாரையை தாக்குகின்ற போர் வந்தால் ஒப்பற்ற சாரை பாம்பு போல சீறி பாய்பவனை, வேறொரு சாட்சி அற பசியாரியை, பிரிதொரு சாட்சி கூட இல்லாமல் மிகவும் எனது பசியையே போக்கிக் கொள்பவனை, தனித்து உண்பவனை, நீரிடு சாஸ்திர வழி கதி தூரனை, திருநீர் ஈடுகின்ற நூலின் உபதேச மொழிக்கு வெகு தூரத்திலே உள்ளவனை, வேர்விழு தவமூழ்கும் தாற்பரியம் அற்று உழல் பாவியை, வேர் பாய்வது போல அழுத்தமான ஆழ்ந்த தவநெறியிலே முழுகுவதற்கு சிறிதேனும் நோக்கம் கருத்து என்பதே இல்லாமல் திரிகின்ற பாவியை, நாவலர் போல் பரிவுற்று உன்னையே கருதாது, நாவல்ல புலவர்கள் போல அன்பு கொண்டு உன்னை கருதாமல், இகல் சாற்று தமிழ் குறை ஞானியை, பகை மூட்டவல்ல தமிழை குலைக்கின்ற நாயை, அல்லது மனிதர்களின் வலிமையை புகழ்ந்து பாடும் தமிழ் பாடல்களைப் பாடி குலைக்கின்ற நாயை, நாள்வரை தடுமாறி போக்கிடமற்ற விருதாவனை, நாள்தோறும் நாள் முழு அளவும் தடுமாற்றம் கொண்டவனாக கலக்கமுற்றவனாக போய்ச் சேர நல்ல இடம் ஒன்றுமில்லாத வீணனை, ஞானிகள் போற்றுதல் அற்ற துரோகியை, ஞானிகளைப் போற்றும் குணமில்லாத துரோகி மா பாதகனை, மா மருள் பூத்த மலத்ரய பூரியை, பெரிய மயக்க அறிவு நிரம்பிய ஆணவம் கன்மம் மாயை எனப்படும் மும்மலங்களும் நிறைந்தவனை, நேரிய புலையேனை போக்கிவிடக் கடனோ, சரியான முதல் தரமான கீழ்மகனாகிய என்னை கைவிடுதல் நீதியோ? அடியாரோடு போய் பெருகைக்கிளையோ கதியானது? அடியார்களோடு போய் பெரும்படியான இந்த எளியவனுக்கு இல்லையா நற்கதி? போர்ச்சுடர் வஜ்ர வைவேல் மயிலா, போரில் வல்லதும் ஒளி வீசுகின்றதும் வயிரம் போல் திண்மை கொண்டதும் கூர்மை கொண்டதுமான வேலாயுதத்தையுடைய மயில் வாகனனே அருள் புரிவாயே, அருள் புரிவாயாக. மூக்கரை மூக்கு அறுபட்டவள், மட்டை பயனற்றவள், மகாபல மகாபலத்தை உடையவள், மூல் காரணி போருக்கே மூல காரணமாக இருந்தவள், சூர்பனகை சூர்பனகை என்னும் பெயருடையாள், படுமொழி மிகவும் காது மூக்கு முதலிய உறுப்புகள் குறைந்தவள் கொடியவள், உதாசனி நெருப்பு போன்றவள், மூர்க்க குலத்தி மூர்க்க குலமான அரக்கர் குலத்தைச் சார்ந்தவள், விபீஷணர் சோதரி விபீஷணரின் சகோதரி, முழு மோடி முழு வஞ்சகி, மூத்த அரக்கன் ராவணனோடு இயல்பேற்றிவிட கமலாலய சீதையை, தனக்கு மூத்தவனான அரக்கன் ராவணனோடு சீதையின் வரலாறு அழகு முதலியவற்றை எடுத்துக் கூறி அவனுக்கு காமத்தை மூட்டிவிட, தாமரை கோயிலிலே வீற்றிருக்கும் லக்ஷ்மி தேவியாம் சீதையை மோட்டன் வளைத்து ஒரு தேர்மீசையே கொடு. அந்த மோட்டன் மூர்க்கன் சூழ்ச்சியால் கவர்ந்து ஒரு தேரின் மேல் ஏற்றிக்கொண்டு முகிலே போய் ஆகாய வழியாகச் சென்று மாகன சித்திர கோபுர நீள் படைவீட்டில் இருத்திய நாள். சிறந்த பெருமையும் அழகும் வாய்ந்த கோபுரங்கள் விளங்கும் தனது ராஜதானியாகிய இலங்கை நகரில் சிறையிருத்தி காவல் வைத்த பொழுது அவன் வேறற மார்க்கமுடித்த விலாலிகள் நாயகன் மருகோனே. அவன் குலம் வேறரும்படியான வழியை எடுத்து முடித்த வில்லாளிகளின் விற்போர் வல்ல வீரர்களின் தலைவனாகிய ஸ்ரீ ராமபெருமானது மருகனே. வாச்சிய மத்தள பேரிகை போல் வாத்தியங்களாம் மத்தளம் பேரிகை இவைகளின் ஒலி போல மறை வாழ்த்த மறை வேதமொழி கூறி வாழ்த்த மலர் கழுநீர் தரு நீள் சுனை வாய்த்த திருத்தணி மாமலை மேவிய பெருமாளே. மலருள் கழுநீர் மலரை செங்கழுநீர் மலரை தருகின்ற நீண்ட சுனை உள்ள திருத்தணி மாமலையிலே வீற்றிருக்கும் பெருமாளே, வேலாயுத்திவிடை மயில்வாகனனே அருள் புரிவாயாக.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.